ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா Doctor Stone Science Future season four episode twenty four, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் ஒர்த்தியாகவும் சூப்பராகவும் போகும். பட் சில சைக்காலஜிக்கல் விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை மட்டும் நான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உங்களுக்கு புரியுற மாதிரி explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Science Future season four episode twenty four, அதாவது ஃபைனல் எபிசோடு. ஒரு வழியாக ஸ்வீகா நம்ம ஹீரோவை ரிவைவ் பண்ணிட்டா. ஸ்வீகா எப்படிலாம் வாழ்ந்திருக்கா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஹீரோ பார்க்குறான். இவ்வளோத்தையும் அவளே தனியாவா பண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். செங்கு இதை பாரு அப்படின்னு சொல்லி அவளோட நைட்ரிக் ஃபார்மாவா காமிக்கிறா. இதை மேக் பண்றதுக்கு தான் எனக்கு பல வருஷங்கள் ஆச்சு, திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டு நிறைய தடவை ஃபெயில் ஆகி திரும்பவும் நான் விடாம ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா காமிக்கிறா. அனிமல்ஸ் போப்போ வச்சு இதை நீ மேக் பண்ணிருக்கியா, இதுக்கு நிறைய டைம் தேவைப்பட்டிருக்கும், பட் நீ விடாம விட்டு கொடுக்காம போராடி இருக்க, சூப்பர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாராட்டுறான். ஒரே ஒரு டோஸ் தான் என்னால மேக் பண்ண முடிஞ்சது, அதான் உன்னை ஃபர்ஸ்ட் எழுப்புனேன் அப்படின்னு வா சொல்லவோ, இதுக்கப்புறம் மத்ததை நான் பாத்துக்கிட்டு தான் அப்படின்னு செங்கோ சொல்றான். ஸ்வீகாக்கு தான் ஏழு வருஷம் தேவை, செங்கோக்குலாம் அவ்வளோ டைம் தேவையில்ல. ஒரே நல்ல நைட்ரிக் ஆசிட் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி ஸ்வீகா டிஃப்ரெண்ட் மெத்தடை யூஸ் பண்ண, பிளாட்டினம் யூஸ் பண்ணதுனால தான் இது குயிக்கா முடிஞ்சதுன்னு செங்கோ explain பண்றான்.
பார்க்குறா.
இப்போ ஆல்கஹால் ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலேயாச்சும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு நாள் கழிச்சு பதினாறு பாட்டில் ஆஃப் ரிவைவல் ஃப்ளூயிடை ரெடி பண்ணிட்டாங்க.
சொல்லி
ஸ்வீகா ஃபர்ஸ்ட் போயிட்டு குஹாக்குவை தான் எழுப்பி விடுறா. குஹாக்கோ எந்திரிச்சதுமே ஸ்வீகா தானே அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருந்தா. ஆமா, பட் இப்போ நானும் உன் வயசு கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு ஸ்வீகா சொல்றா. குட்டி பொண்ணா இருந்த ஸ்வீகா இப்போ குஹாக்கோ ஏஜ் லெவலுக்கு வளர்ந்துட்டா. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அடுத்ததா போயிட்டு ரியோஸ்வியை எழுப்பி விடுறான். அடுத்தது இப்போ பிரான்ஸ்வா வந்துட்டா. பிரான்ஸ்வா வந்த உடனே இனி நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு ஸ்வீகா ரொம்ப ஹாப்பி ஆகுறா. Sixteen dose of revival fluid இருக்குன்னா நம்ம எல்லாருக்கும் தேவையான அளவு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க. எனிமீஸ் என்ன பண்ணலாம் அப்படின்றத அப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டீம்ல இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் எழுப்பி விட்டாங்க.
அ
பெட்ரிஃபை ஆகுறது திரும்பவும் சூப்பரா இருக்கு அப்படின்னு காசுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ
ஸ்வீகா நீ நல்லா வளர்ந்துட்ட போலயே அப்படின்னு சொல்லி காசுக்கு பாக்குறான்.
கா
காசுக்கே நம்ம பெட்ரிஃபை பண்ணி வச்சா அவரும் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியுமோ அப்படின்னு சொல்லி குரோம் யோசிக்கிறான். இப்போ சுகாசாவை போயிட்டு செங்கோ எழுப்பவும் ஹியோகா என்னன்னா அப்படின்னு சொல்லி தான் சுகாசா கேட்கறான். கடைசி ரிவைவல் ஃப்ளூயிட அவன் மேல தான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு செங்கோ சொல்றான். சுகாசாக்கு நல்லாவே தெரியும் ஹியோகா இறந்து போயிட்டான், அவன் உயிரோட வருவானா இல்லையா அப்படின்னு சுகாசா பார்த்துட்டு இருந்தா.
ஹியோகா
ஹியோகா மேல இப்போ செங்கோ ரிவைவல் ஃப்ளூயிட ஊத்தவுமே ஹியோகாவும் இப்போ உயிரோட வந்துருத்தான். ஹியோகா இந்த மாதிரி டயத்துல ஏதாச்சும் பஞ்ச் டைலாக்லாம் பேச மாட்டியாப்பா அப்படின்னு சொல்லி செல்சி கலாச்சிட்டு இருக்கா. எதுவும் சொல்லாம ஹியோகா அமைதியாவே நின்னுட்டு இருக்கா. ஹியோகாவும் சுகாசாவும் போய் வேட்டையாடி இவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸுக்கான மெட்டீரியல்ஸ், சாப்பிட்றதுக்கானது எல்லாத்தையும் கொண்டு வந்திருந்தாங்க. மற்ற ஐலாண்ட்ஸ்ல கல்லா மாறி இருக்கிறவங்களையும் நாளையில இருந்து போயிட்டு எழுப்பி விடணும் அப்படின்னு சொல்லி ரியோஸ்வி முடிவு பண்றான். இன்னைக்கு நைட்டு எதை பத்தி யோசிக்காம என்ஜாய் பண்ணுவோம் டோஸ்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
இத்தனை
நாள் நானே செஞ்சு சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதுவும் தனிமையில. ஆனா இப்போ அப்படின்னு சொல்லி ஸ்வீகா ரொம்பவே ஹாப்பி ஆகுறா.
நீ
நைட்டு எல்லாரும் என்ஜாய் பண்ணணும், ஸோ நல்லா வயிறு முட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரியஸ்வி ஸ்வீகாக்காக பிரான்சுவாவை ஸ்பெஷலா ஒன்று மேக் பண்ண சொல்லியிருக்கான். கோகோனட் மில்க்ல அவ சூப்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கா. ரொம்ப நாள் கழிச்சு கடைசியில டெலிஷியஸான சாப்பாடை ஸ்வீகாவும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. மத்தவங்க கூட சேர்ந்து நான் இதை சாப்பிட்றது இன்னும் இது ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்வீகா சொல்றா. இப்படியே எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா ஜெங்கோ, நான் நோட்டீஸ் பண்ண உன் தலையில இருக்கிற கிராக் இன்னும் போலியே அப்படின்னு குரோம் கேட்க பெட்ரிஃபை பண்ணி ரிவைவ் ஆனாலும் இந்த கிராக்கை ஃபிக்ஸ் ஆயிடுச்சா என்னமோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா ரா
காசா தனியா வாட்டர் வீல் பக்கமா போயிருக்கான் அப்படின்னு கென் சொல்லவும் நம்ம ஹீரோ எந்திரிச்சு போறான்.
ரா
டக்குன்னு கென் வந்துட்டு மத்த எல்லாரையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணி மேஜிக் ஷோ பண்றேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கவோ எல்லாரும் எக்ஸைட் ஆகுறாங்க. ஐயோ நிறைய தண்ணி குடிச்சிட்டு போலியே, அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லிட்டு குரோம் இப்ப அந்த இடத்துல இருந்து கிளம்புறான்.
கா
காசுக்கியை திரும்ப பெட்ரிஃபை பண்ண அவர் இன்னும் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ வைக்க முடியல அப்படின்னு குரோம் யோசிச்சுட்டு இருக்கான். ஏன்னா இவங்க குரூப்ல ஃபர்ஸ்ட் கண்டிப்பா காசுக்கி தான் இறந்து போவான். பட் அவரோட ஹெல்ப் தேவைன்னு குரோம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜென்கோ அண்ட் சுக்காசா பேசுறத குரோம் பாக்குறான். எனக்கு நல்லாவே தெரியும் ஹியோகா ஸ்டான்லி ஷூட் பண்ணதுல இறந்து போயிட்டான், எனக்கு தெரிஞ்சாம ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே இறந்து போயிருப்பான்னு சொல்லவும் அப்படின்னா இது ஒரு தவிர்க்க முடியாத உண்மைதான். பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் இறந்தவங்களையும் உயிரோட கொண்டு வருது. நீ என் கழுத்தை உடச்சு நான் இறந்து போன அப்புறமும் நான் உயிரோட வந்தது, அண்ட் ஒன்னு நான் ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நீ உயிரோட வந்தது, அப்பவே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் இந்த பெட்ரிஃபிகேஷன் இறந்தவங்களையும் உயிரோட கொண்டு வருது, மனுஷங்க தொடக்கூடாத ஒரு டேபோ இறந்தவங்கள உயிரோட கொண்டு வர்ற பவர் எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது மொத்த ஹியூமானிட்டி இட்டர்னல் லைஃப் அடையலாமான்னு சுக்காசா கேட்கறான்.
மனுஷ அப்போ
பாவ் அப்படின்னா இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லி குரோம் கத்துறான். நான் காசுக்கு சாக தேவையில்ல, அவர் உயிரோடவே இருப்பாரு அப்படின்னு குரோம் சொன்னா அதுக்கோ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஜென்கோ சொல்றான். அப்படின்னா அந்த ஒய்மனை நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோமோ, அவன் உலகத்துக்கு நல்லது பண்ண வந்திருப்பானோ, இல்ல அவன் தான் எல்லாரையும் கல்லா மாத்த ஒய்மேனோட மோட்டிவ் தான் என்னன்னு குரோம் யோசிக்கவும் அதுக்கு தான் அவன்கிட்ட நேரா போய் நம்ம கேட்கணும், மூணுக்கு நம்ம போய் ஆகணும்.
நா நோ
லக்கிலே ஒரு ராக்கெட் சயின்டிஸ்ட் நம்ம கூட இருக்காரு, எக்ஸ்ட்ரா ஒரு ரிவைவல் ஃப்ளூயிட் நான் மேக் பண்ண அப்படின்னு சொல்லி இப்போ ஜெனோ நம்ம ஹீரோ போயிட்டு எழுப்பி விட்டுருக்காசா இருக்கும்போது ஆப்வியஸ்லி அவன் ஃபைட் பண்ண மாட்டான் அப்படின்னு குரோமோ நினைச்சாலே நம்ம ஹாஸ்டேஜா பிடிச்சி வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
எக்ஸ் கா டா அண்ட்
ஓல்டு வேர்ல்டோட ரூல்ஸ் இப்போ இந்த வேர்ல்டுல கிடையாது அப்படின்னு ஜென்கோ சொல்றான். ஏன்னா லைட் ஆஃப் இம்மார்டாலிட்டி இப்போ நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு ஜென்கோ சொல்றான். ஜனமும் இப்போ ரிவைவ் ஆயிட்டு அப்படின்னா இது ரொம்ப டேஞ்சரஸானதான் பார்க்கவும் எல்லாரையும் உயிரோட வச்சிருக்கிற இந்த டிவைஸ் எப்படி டேஞ்சர் ஆகும்னு குரோம் கேட்டா சாகாம இருக்கிற ஒரு வரமே சாகிறதுக்கு ஈக்குவல் தான்.
எல் எல்
எல்லாரும் சாகாம இருந்துட்டா பல பில்லியன்ஸ் பீப்புள் இந்த உலகத்துல இருப்பாங்க, ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் கூட இருக்கலாம்.
மேபி
பட் சாப்பாடு தண்ணி எல்லாமே லிமிடெட் ரிசோர்ஸ் தான். ஸோ யாருக்கு சாப்பாடு கொடுக்கணும், யார் உயிர் வாழணும், யார் உயிர் வாழக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பர்சன் கிட்டத்தட்ட தன்னை கடவுள் மாதிரி நினச்சிக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சிருவான். இந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸை பத்தி நம்ம இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிடாம மற்றவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்ல வேணாம்.
இது
இம்மார்டாலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சா நிறைய பேர் இதை அடைய ட்ரை பண்ணுவாங்க, அதுவே பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். இந்த டாக்டர் ஸ்டோன் ஒரு இட்டர்னல் லைஃபுக்கான சோர்ஸா இருக்கலாம், பட் பிரச்சனைக்கான சோர்ஸாவோ இதுதான் இருக்கும்.
கும்
இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்க என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கலாம், ஏன் சொன்னீங்கன்னு ஜெனோ கேட்டா ஹீரோ ஜெனோ கிட்ட அந்த இயர் பீஸை கொடுக்குறான்.
டா ஒய்
வைமானோட அந்த சிக்னல் எப்பவோ ரிசீவ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மொத்த உலகத்தையும் அவன் கல்லாக்குறதுக்கான ரேடியஸ் மீட்டரை சொல்லிட்டு இருப்பான். பட் ஆனால் இப்போ அந்த சிக்னல் வரல அப்படின்னா திரும்பவும் இந்த மொத்த உலகமும் கல்லாயிடுச்சுங்கிறதுனால அவன் ப்ராட்காஸ்டிங்கை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கான்.
கா
இதுதான் சரியான டைம் நம்ம அவனை மூணுல போய் மீட் பண்றதுக்கு.
எ
இதுக்காக மொத்த ஹியூமானிட்டியும் அவன் திரும்ப திரும்ப பெட்ரிஃபை பண்ண ட்ரை பண்றான். இது இப்போ ஒரு நியூ வேர்ல்டு, ஹியூமன்ஸ் எல்லாருமே இப்போ இம்மார்டல்.
வைஸ்
வைமான் எதுக்காக நம்மள ஸ்டோனுக்குள்ள அடைச்சு வைக்க ட்ரை பண்ணா, இதை பத்தி நம்ம அவன்கிட்டயே தான் போய் கேட்கணும் அப்படின்னு ஜென்கோ சொல்லுவோம்.
மோ
உனக்கு போய் அவன்கிட்ட நெகோஷியேட் பண்ண போறாமா அப்படின்னு ஜெனோ கேட்கறான். ஸ்டான்லியோட ஆக்ஷன்ஸ் ஆப்ஷன் ஏ அவன் ஒரு அர்மிமான ரூல்ஸை ஃபாலோ பண்ணி செயல்பட்டான்.
ஆர்
ஆப்ஷன் பி அவன் கருணையே இல்லாம எல்லாரையும் கொலை பண்ணான்.
மொ
மொத்த ஹியூமானிட்டியை ரிவைவ் பண்ணதுக்கு அப்புறமா இவனை நாங்க கோர்ட்ல நிறுத்துவோம், நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நாங்க ஆப்ஷன் ஏவை சொல்றோம், அவன் ஒரு ஆர்மி மேனா செயல்பட்டா நம்ம எடுத்துக்கிடலாம் அப்படின்னு கென் போயிட்டு சொல்லவோ, ஸோ பதிலுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு ஸ்டான்லியே நீங்க பிடிச்சி வச்சிருக்கீங்க, சரி நான் ஒத்துக்கிறேன், எனக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு ஜெனோ சொல்றான்.
நீங்க
பட் ஜெனோவை என்னால நம்ப முடியலையே அப்படின்னு குரோம் சொல்ல வந்துட்டு டிக்னிட்டியை விட்டு கொடுத்து நம்ம கூட சேர்றேன்னு ஒத்துக்கிட்டான்.
மோ
ஸோ எனக்கு இப்போதைக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்குன்னு கென் சொல்லவும் ஜென்கோக்கு டைஜோ எப்படி அவ்வளோ க்ளோஸோ அதே மாதிரி ஜெனோக்கு ஸ்டான்லி ரொம்பவே க்ளோஸ் அண்ட் முக்கியமானவன். ஸோ ஜெனோவும் ஸ்டான்லிக்காக இவங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு ஒத்துக்கிறான். ரியோஸ்வி போயிட்டு ஸ்டான்லியோட அந்த ஸ்டாச்சுல ஒரு சிகரெட்டை வச்சு விட்றான். ஆரம்பிக்கலாமா செங்கோ அப்படின்னு சொல்லி ஜெனோ கேட்குறான். ஸோ இப்போ ஸ்டான்லியோ இவங்க சைடு ஜாயின் பண்ணிட்டான். ரெண்டு பேரும் இப்போ அவங்களோட மூளையை கம்பைன் பண்ணி ராக்கெட்டை மேக் பண்றதுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு தேவையான மினரல்ஸை இவங்க இந்த இடத்துலயே தோண்டி எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஈஸியாக இவங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு ஸ்பேஸ்ஷிப்பை மேக் பண்ண நம்ம எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் அண்ட் ஃபைனலி நம்மளோட கோலை நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்வீக்கா சொல்கிறா. ஸ்பேஸ்ஷிப்பை செய்கிறதுக்கான ரோடு மேப்பை இப்போ நம்ம ஹீரோ போடுறான். இதுதான் மொத்த ஹியூமனிட்டியவும் செவன் பில்லியன் பீப்புளோட ஃபியூச்சர் ரிவைவ் பண்ண போகிறதுக்கான ஃபைனல் ஸ்டெப் அப்படின்னு சொல்லி ஜெங்கோ சொல்கிறான்.
This is exhilarating. Get excited!
இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ மேபி செங்கோ வந்து ஃபைனல் ஸ்டெப் அப்படின்னு சொன்னது ஒருவேளை ஃபைனல் சீசனுக்கான ஒரு இண்டிகேஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே இவங்களுக்கு எந்த டேஞ்சருமே கிடையாது. பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் கையில் இருக்குது, அதுக்கான பேட்டரியவோ இவங்களே செஞ்சிருவாங்க. யாருக்காச்சும் அடிபட்டுச்சுன்னா கூட ஈஸியாக அவங்கள பெட்ரிஃபை பண்ணி ஹீலிங் பண்ணிட முடியும். ஒருவேளை சீசன் ஃபைவ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில் ஃபஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.